சேலத்துல சித்தா படிக்கிற ஒரு சின்ன பொண்ணு ரூம்ல தனியா இருக்கிறப்ப எப்படின்னே தெரியாம செத்து போயிடுச்சு, தற்கொலை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க இல்ல. ஆனா அந்த பொண்ணு தானா சாவல. ஆனா அந்த பொண்ணை சாவடிச்சது யாருன்றதை உடனேயும் கண்டுபிடிச்சிட்டாங்க. பொதுவா இந்த மாதிரி விஷயத்துல எவன் இந்த மாதிரி பண்றானோ அவன் மேல ஏகப்பட்ட கட்டுப்பு வரும்ல, எரிச்ச வரும்ல. ஆனா இதை பாக்குறப்ப ஏன் அவன் மேல அந்த ஃபீல் வர மாட்டேங்குது, அவனை விடாதீங்க, அவனை கொல்லுங்க அப்படின்னு சொல்ற அந்த டைலாக் ஏன் நமக்குள்ள வர மாட்டேங்குது, யோசிக்குது, தடுமாறு. ஆக்சுவலி அந்த பொண்ணு லவ் பண்ணியிருக்குது. அந்த லவ் பண்ண பொண்ணை, அந்த லவ் பண்ண அந்த லவ்வரோட வந்து நான் வாழ்வேன் அப்படின்னு அந்த பொண்ணு ஒத்த காலில் நின்று. 22 வயசு பிள்ளைக்கு இது தெரியாதா? எது நல்லா இருக்கு, எது நல்லா இருக்காது, எது நமக்கு செட் ஆகும் ஆகாது, இதெல்லாம் தெரியாதா? ஆனா அவங்க அப்பா ஆஃப்டர் ஆல் ஒரு கூலி தொழிலாளி, வெறும் கூலி தொழிலாளி, ரொம்ப பெரிய பணக்காரன், பெரிய அந்த செமீன்தார் அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. தான் கஷ்டப்பட்டாலும் பிள்ளைய கஷ்டப்பட்டு படிக்க வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு சாதாரண கூலி தொழிலாளி. அவருக்கு அது பிடிக்கல. அதனால வந்து அவர் வந்து கழுத்து நெரிச்சு ரூம்ல தனியா ரூம் எடுத்து தங்கியிருக்காரு. நினைச்சு பாருங்க, அந்த பொண்ணு தனியா ரூம் எடுத்து தங்கியிருக்கு, சித்தா படிக்குது, எல்லாத்துக்கும் செலவு எவ்வளவு ஆகும், அந்த எல்லா செலவையும் அந்த அப்பா வந்து இது வரைக்கும் எதுவுமே சொல்லாம பார்த்துக்கிட்டு இருந்திருக்காரு. கொஞ்சம் கூட அந்த பொண்ணுக்கு எதை பத்தி கஷ்டம், வீட்டுல வந்து நம்ம எந்த அளவுக்கு வந்து இறுக்கி பிடிக்கிறோன்ற அளவுக்கு தெரியாத அளவுக்கு அந்த பொண்ணை நல்லா ராணி மாதிரி பார்த்து. ஆனா அந்த பொண்ணு அவரோட சொந்த பொண்ணு இல்லை, சொந்த பொண்ணு இல்லை சார், that's true. அந்த பொண்ணு அவருக்கு பிறந்த பொண்ணு கிடையாது. ஆக்சுவலி அவர் பேர் வந்து வேண்டாம், பேரெல்லாம் வேண்டாம், சிச்சுவேஷன் மட்டும் சொல்லிடுவோம். அவரோட ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் வந்து செத்து போயிட்டாங்க. அவரு ரெண்டாவது கல்யாணம் பண்றார். அந்த ரெண்டாவது கல்யாணம் பண்றப்ப அந்த அம்மா இருக்காங்க இல்லையா, அந்த அம்மா கையில ஒரு இலவச இணைப்போட வருது. அதாவது அவங்க வந்து ஒரு குழந்தைக்கு தயாராங்க, அவங்க வந்து அவங்க ஹஸ்பண்டும் வந்து இறந்து போயிடுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டு அந்த பண்ணார் இல்லையா இந்த பொண்ணோட அப்பா, அது அப்பான்னு சொல்லிக்கிறார் இல்லையா, அந்த அப்பா இந்த ஒரு பொண்ணு போதும், இந்த பொண்ணை நம்ம வளர்த்துட்டா போதும், எனக்குன்னு தனியா இன்னொரு பொண்ணு என் வாரிசுன்னு சொல்லிட்டு எனக்கு வேண்டாம், இதுவே என் வாரிசா இருந்துட்டு போகட்டும், இந்த பொண்ணு தான் எனக்கு எல்லாமே அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு ரொம்ப சின்ன பொண்ணு அப்ப, அத இவங்க ரெண்டு பேருக்கு கல்யாணம் ஆகுறப்ப, அதுக்கப்புறம் குழந்தைய பெற்றுக்காம இந்த பொண்ணை மட்டுமே வளர்க்குறதுல குறியா இருந்திருக்கிறாங்க. இந்த பொண்ணையும் அது இஷ்டத்துக்கு என்னென்ன, அதாவது அவங்க சக்திக்கு மீறி என்னென்ன பண்ண முடியுமோ ரெண்டு பேரும் குறையில்லாம பண்ணியிருக்காங்க. நல்லா யோசிச்சு, ரெண்டு பேரும் குறையில்லாம பண்ணியிருக்காங்க. இவர் வந்து இது நமக்கு பிறந்த பொண்ணு இல்லையே அப்படின்ற சார், சொந்த பொண்ணையே எந்த அளவுக்கு இறங்கி செய்யறாங்க. ஒண்ணும் இல்லை, இப்ப நெல்லையில போக்சோ நீதிமன்றத்தில் அடுத்தடுத்து 2 கேஸு, 2 பேருக்கு தூக்கு தண்டனை. பெத்த பொண்ணையே அவங்க வந்து எவ்வளவு தூரம் கீழ்த்தரமா நினைச்சு அதை வந்து செயல்படுத்த முடியுமோ பண்ணியிருக்காங்க பெத்த பொண்ணு.
இங்க யாருக்கோ பிறந்த பொண்ணு, ஆனா தான் பொண்ணு நினைச்சா அவர் நல்ல வளர்க்க வச்சா அந்த பொண்ணு நல்லா வளர்ந்துருக்கு, நல்லா படிச்சிருக்கு. ஆனா என்ன துரதிருஷ்டவசம்னா அந்த பொண்ணு ஒரு ஆளை லவ் பண்ணி, அந்த ஆளை லவ் பண்ணிருக்கு. அந்த ஆளை வந்து ஏன்பா வேண்டாப்பா, அந்த ஆள் வந்து உனக்கு வேண்டாம், நீ தயவுசெய்து விட்டுரு, இதெல்லாம் தப்பு, இப்படிலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு எவ்வளவோ அட்வைஸ் பண்ணியும் எனக்கு இருக்கிற அறிவுக்கு நீ எல்லாம் எனக்கு அட்வைஸ் பண்ணலாமான்னு அந்த பொண்ணு அவங்க அப்பாவை பேசி. அப்படி யார் அந்த பொண்ணு லவ் பண்ணுச்சுன்னா அவங்க அப்பா வயசு இருக்க இன்னொரு ஆளை லவ் பண்ணு. அதே ஊரு, இவங்க எல்லாருக்குமே சொந்த ஊர் திருநெல்வேலி. அதே அந்த ஆளும் நமக்கு வந்து இப்படி ஒரு வாய்ப்பா, உள்ளுக்குள்ள ரொம்ப வந்து இளமை திரும்புதே அப்படின்ற ரேஞ்சுக்கு அவர் வந்து பயங்கரமா அந்த பொண்ணோட ரொம்ப லவ்வா இருந்திருக்காரு. ஆனா இவருக்கு அவரை கண்டிக்க முடியல. அவர்கிட்ட போயிட்டு இவர் வந்து இப்ப சண்டை போடுற அளவுக்கு இவர் வந்து சத்தானவர் கிடையாது. அந்த அளவுக்கு இவருக்கு தைரியமும் இல்லை, பணபலமும் இல்லை, ஆள் பலமும் இல்லை. நம்ம பொண்ணை போயிட்டு நம்ம கேட்போம் சார், எடுத்த உடனே அடிச்சு போராட்டி மற்ற அன்பு. ஏன்னா எவ்வளவு தூரம் அந்த பொண்ணை வந்து செல்லமா வளர்த்துருப்பாங்கன்றது பார்த்துக்கோங்க. எவ்வளவு தூரம் வளர்த்துருப்பாங்க அந்த பொண்ணுகிட்ட எவ்வளவோ தடவை எடுத்து சொல்லி பார்த்துருக்காங்க. வெறும் 22 வயசு அந்த ஆளுக்கு வந்து 48 50 கிட்ட அந்த ஆளுக்கு கல்யாணம் ஆகி ஆல்மோஸ்ட் இந்த பொண்ணு லெவல்ல வந்து குழந்தைங்க இருக்கு. ஆனா அந்த பொண்ணு கடைசி வரைக்கும் நான் முடியாது, என் முடிவு சரி, நான் அவனைத்தான் லவ் பண்றேன், அவன் என்னை கல்யாணம் பண்ணிக்கலைனாலும் பரவாயில்ல, நான் அவனைத்தான் லவ் பண்றேன், அவன் இருக்கிற வரைக்கும் அவனை தவிர வேற யாரையும் நான் மனசுல நினைக்க மாட்டேன். நினைச்சு பாருங்க, அந்த நேரத்துல அந்த இடத்துல உங்களை ஒரு நிமிஷம் வச்சு பாருங்க. உங்க பொண்ணு கிடையாது, அந்த பொண்ணுக்காக நீங்க படாத பாடு கிடையாது. இத்தனைக்கும் அந்த பொண்ணை வந்து பயங்கரமா பெருசா ஆளாக்கி கல்யாணம் பண்ணி பார்க்கணுன்ற ஆசை உங்களுக்கு இருக்கு. அந்த பொண்ணு மட்டும் போதும் அப்படின்ற ஒரு நிலை, இதெல்லாம் உள்ளுக்குள்ள சேர்றப்போ ஒரு கோபம் வெளியில வரும். ஒரு கோபம் வெளியில வரும். அந்த கோபம் என்ன பண்ணும்னு அதுக்கு தெரியவே தெரியாது. இப்ப அந்த ஆளை காணும், அவன் செல்போன் சுவிட்ச் ஆஃப். கொலை பண்ணாப்புல பார்த்தீங்களா அந்த பொண்ணு, அவரை காணும். இந்த இடத்துல உண்மையில அவர் மேல தப்பு சொல்ல முடியல. இல்ல அதாவது கொலையை வந்து யாரும் ஆதரிக்கல, நல்லா தெரிஞ்சுக்க. ஆனா அந்த கோபம் அது ரொம்ப, அட்லீஸ்ட் அந்த பொண்ணு ஒரு நல்ல பையனை அதோட லைஃப்பை லீட் பண்ற அளவுக்கு, இது லைஃபு கிடையாது, அந்த லைஃப் முடிஞ்சு போச்சு. ஒரு நல்ல லைஃப்பை வந்து ஸ்டார்ட் பண்ற மாதிரி ஒரு ஒன்றும் இல்லை, ஒரு கவின் மாதிரி ஒரு பையனை லவ் பண்ணி அந்த ஆள் இந்த மாதிரி பண்ணியிருந்தாலும் அப்ப நம்ம எல்லாரும் வந்து ஆத்திரப்படுறதுக்கான இது உண்டு, காரணம் உண்டு, நியாயமான காரணம். ஆனா சொல்ல முடியாது. ஒருவேளை கவின் மாதிரி ஒரு பையனை அந்த பொண்ணு லவ் பண்ணியிருந்தா இந்த ஆள் வந்து சந்தோஷமா கட்டி கொடுத்துதான். ஏன்னா ரெண்டாவது கல்யாணம் தானே, அவருக்கு தெரியும் அந்த அண்டர்ஸ்டாண்டிங் என்ன. அதாவது லைஃப்பை லீட் பண்ண ரெண்டாவது கல்யாணம்னு நான் வந்து அப்படி போகலை. அந்த லைஃப்பை லீட் பண்றதுக்கு ஒரு நல்ல பார்ட்னர் தேவை. அவன் எங்கேருந்து வர்றான்றது முக்கியம் இல்லை, நம்மளை எப்படி பார்த்துக்கிறான்றது முக்கியம், அவனால பார்த்துக்க முடியுமான்றது முக்கியம். இதெல்லாம் ஒருவேளை அந்த கமிட்மெண்ட் எல்லாம் வந்து அந்த சைடில் அந்த லவ்வர்ட்ட இருந்திருந்தா ஒருவேளை அவர் ஒத்துக்கிட்டு இருந்த ப்ராக்டிக்கலாக அவர் வந்து புரிஞ்சிருப்பாரு.
என்னதான் இருந்தாலும் கொலை பண்ணது தப்பு. ஆனா அந்த பொண்ணு சைடுல இருக்கிற நியாயங்கள் நியாயங்கள் தானா அப்படின்றத சொல்லு. நன்றி.